ஜப்பானின் அதிநவீன கண்டுபிடிப்புகள். ஜப்பான் எதிர்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணங்கள் இதோ. 1. அறிவுசார் பொது கழிப்பறைகள். ஜப்பானிய கழிப்பறைகள் தொழில்நுட்பத்தின் ஒரு அதிசயம். அவற்றில் வெப்பமூட்டப்பட்ட இருக்கைகள், தானியங்கி சுத்திகரிப்பு அமைப்புகள் மற்றும் உங்கள் செல்போனை சுத்தப்படுத்த பிரத்யேக இடங்களும் உள்ளன. சுகாதாரம் இவ்வளவு நவீனமாக இதற்கு முன் இருந்ததில்லை. இரண்டாவது, குளிரூட்டப்பட்ட காவலர் சீருடைகள். ஜப்பானில் போக்குவரத்து காவலர்கள் கோடை வெயிலிலும் குளிர்ச்சியாக இருக்க உள்ளமைக்கப்பட்ட மின்விசிறிகள் கொண்ட சீருடைகளை அணிகிறார்கள். தெருக்களில் வசதியுடன் கூடிய புதிய கண்டுபிடிப்பு இது. 3. பயணத்தின் போது ஜூஸ் தயாரிக்கும் பாட்டில்கள். எங்கு வேண்டுமானாலும் புதிய பழச்சாறு தயாரிக்க இந்த கையடக்க பாட்டில்கள் உதவுகின்றன. பழங்களை சேர்த்தால் போதும். இது உங்களின் சொந்த சிறிய ஜூஸ் பார் போலவே செயல்படும். 4. வருங்கால மளிகை வண்டிகள். ஜப்பானில் உள்ள தள்ளுவண்டிகள் பண பரிவர்த்தனை செய்யும் இயந்திரமாகவும் செயல்படுகின்றன. பணத்தை சேர்த்து நீங்கள் வாங்கும் பொருட்களை ஸ்கேன் செய்தால் மொத்த தொகை உடனடியாக திரையில் தெரியும். வரிசையில் நிற்க வேண்டிய அவசியமில்லை.